ஒரு பொண்ணுடைய ஜாதகத்திலிருந்து ஆணுடைய ஜாதகத்துக்கு பார்க்கணும். ஆணுடைய ஜாதகத்தை வச்சு பொண்ணுடைய ஜாதகத்துக்கு பொருத்தம் பார்க்கணும். திருமணமாகட்டும், வீடு கிரகப்பிரவேசமாகட்டும், குழந்தை பிறப்பாகட்டும், வளகாப்பு, காது எதுவா இருந்தாலும் ஒரு பொண்ணுடைய ஜாதகத்தை வச்சுதான் இந்த ஆணுடைய ஜாதகத்தை மேட்ச் பண்ணணும். இப்ப ஆணுடைய ஜாதகம் புனர்பூச நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரம், பொண்ணுடைய ஜாதகம் புனர்பூச நட்சத்திரம் ஆகாது அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு ஏழாம் இடம். பையனுக்கு தான் அது ஏழு, பிள்ளைக்கு என்னவா இருக்கும்? குரு, சனி, புதன், கேது நாலாவது தாரையா வரும். அப்ப சேமத்தாரையா வரும். எப்பவுமே திருமணத்துல ஒண்ணு மைனஸ் ஆனாதான் ஒண்ணு பிளஸ் ஆக முடியும். அப்ப பையனுடைய ஜாதகப்படிதான் அந்த பொண்ணுக்கு வந்து ஏழாவது நட்சத்திரமா வருது. ஆனா பொண்ணுடைய ஜாதகத்துக்கு பையன் சேமத்தாரையா வரான். அந்த பொண்ணுதான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஏன் பெண்களுக்கு ஜாதகம் பார்த்தா, பெண்களுக்கு ஏன் இப்ப திருமண பொருத்தம் பார்த்தாங்க? பெண்கள் அடாப்ட் ஆயிக்குவாங்க. ஒரு செடியை வளர்த்துறீங்க, ஒரு இருபத்தஞ்சு வருஷம் வளர்த்திட்டீங்க, மரம் ஆயிடுச்சு, அது தூக்கி கொண்டு வேற ஒரு இடத்துல நட்டு பாருங்க, வந்துருமா? வரவே வராது. ஆனா பெண்கள் இருபத்தஞ்சு வருஷமா தான் வாழ்ந்த வீட்டை, அம்மா அப்பா, அந்த வீட்டுல ஒவ்வொரு விஷயமும் அவங்க பார்த்து பார்த்து ரசிச்சிருப்பாங்க. அந்த சோபாவில உட்காந்துருப்பாங்க, இந்த பெட்ல தூங்கியிருப்பாங்க. திடீர்னு கொண்டு போய் இன்னொரு வீட்டுல கல்யாணம் பண்ணி கொடுத்துறோம். இதுதான் என்னுடைய வீடு, இதுதான் என்னுடைய சமையல் கட்டு, இதுதான் என்னுடைய ஹால், இதுதான் என்னுடைய கிச்சன், இதுதான் என்னுடைய பெட்ரூம், இதுதான் என்னுடைய பாத்ரூம் அப்படின்னு சொல்லி முதல்ல அந்த பெண்கள் வந்து அடாப்ட் ஆயிடுவாங்க. அதனாலதான் பெண்களுக்கு பொருத்தம் பார்த்தாங்க. ஆண்கள் அடாப்ட் ஆக மாட்டாங்க, ஆண்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் ஆக மாட்டாங்க, பெண்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் ஆயிக்குவாங்க. அதனாலதான் பெண்களுக்கு திருமண பொருத்தம் அப்படின்னு. ஏன்னா வீடு நிர்வாகம் பண்றது யாருங்க? பெண்கள். ஒரு வீட்டுல போனோன்னா பொண்ணு பையனை கூட்டிட்டு போறாங்க, பையன் வீட்டுக்கு போனோன்னா பொண்ணை தான் விளக்கேற்ற சொல்றாங்க. ஏதாவது பொண்ணு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து மாப்பிள்ளைய விளக்கேத்துங்கன்னு சொல்றாங்களா? இல்ல இல்ல. ஏன்னா பெண்கள் தான் அந்த வீட்டுடைய கண்கள். அப்ப அந்த பெண்கள் எப்படி இருக்காங்களோ அந்த வீட்டுல, அதை பொறுத்து தான் அந்த வீட்டுடைய சுபிட்சம், அந்த வீட்டுடைய சந்தோஷம், அந்த வீட்டுடைய வளர்ச்சி, அந்த வீட்டுடைய மகிழ்ச்சி எல்லாமே பெண்கள் கையில தான் இருக்கு. அதனாலதான் அந்த பெண்கள் அடாப்ட் ஆயிப்பாங்கன்னா பெண்ணுடைய நட்சத்திரத்துல இருந்து ஆணுடைய நட்சத்திரத்தை பார்த்து தான் பொருத்தம் பார்த்தாங்க. சரி, எல்லாமே பார்த்தோம்ப்பா. அடுத்தது கட்டம் பார்க்கிறோம். ஜாதகத்துல இப்போ தாராபலன் பார்த்தாச்சு, natchathira porutham பார்த்தாச்சு, ராகு தோஷம் பார்த்தாச்சு, செவ்வாய் தோஷம் பார்த்தாச்சு, செவ்வாய் தோஷம் பார்த்தாச்சு, கலத்திர தோஷம் பார்த்தாச்சு, மாங்கல்ய தோஷம் பார்த்தாச்சு, அதெல்லாம் இருக்கு. ஓகே, அடுத்து அடுத்த ஸ்டெப். சூப்பர். ஓகே, natchathira porutham இருக்கு, திருமண பொருத்தமும் பார்த்தாச்சுப்பா. அடுத்து ஜாதகம் எங்க வரும்? ஜாதகத்துக்கு வரும். ஏன்னா இப்ப இது வரைக்கும் என்ன பண்ணோம், சந்திரனை வச்சு பார்த்துக்கணும். குரு பலனும் சந்திரனை வச்சு பார்த்தோம், நட்சத்திர பலனும் சந்திரனை வச்சு பார்த்தோம். ஏன் சந்திரனை வச்சு பார்த்தோம்? சந்திரன் தான் மாறிக்கொண்டே இருக்கக்கூடியது. சந்திரன் மனம், உடல், மனசு மாறிட்டே இருக்கா? காலையில ஒண்ணு நினைக்கிறோம், சாயந்தரமும் அதே நினைக்கிறோமா? கிடையாது. காலையில ஒண்ணு பேசுறோம், சாயந்தரம் அதே பேசுறோமா? கிடையாது. உடம்பு குழந்தையா பிறக்கிறோம், குழந்தையாவே வாழ்ந்துடுறோமா? வளர்ச்சி, அதான் சந்திரன். அப்போ மனமும் உடலும் வளர்ந்து கொண்டே இருக்கிறது, மாறிக்கொண்டே இருக்கிறது. மாற்றங்கள் ஒன்றே மாறாது. இந்த உலகத்துல மாற்றங்கள் மட்டும்தான் மாறாம இருக்கு, மற்றபடி மாறிட்டே தான் இருக்கு எல்லாமே. அப்ப அது ராசி வச்சு பாக்குறோம்னா இந்த உடம்பு தான் சந்தோஷத்தை அனுபவிக்குது, இந்த மனசுதான் அதெல்லாம் கேட்குது. மனசுக்கு பிடிக்கும், உயிருக்கு பிடிக்க வேண்டாம். உயிர் வந்து எப்பவுமே நம்ம உடம்புல இருக்கிறது, உடம்புல உயிர் இருக்கிறது, அது லக்கணம், அது இருக்குது. ஆனா மனசுக்கு பிடிக்கிறதுங்கிறது என்னங்க? சந்திரன். சந்திரனுக்கு தானே எல்லாமே தேவை. இந்த உடம்புக்கு தாங்க இந்த ட்ரெஸ் தேவை, இந்த உடம்புக்கு தான் வீடு தேவை, இந்த உடம்புக்கு தான் கல்யாணம் தேவை, இந்த உடம்புக்கு தான் குழந்தை தேவை, இந்த உடம்புக்கு தான் சந்தோஷம் தேவை. இந்த மனசுக்கு தான் விரும்புது மனசு. நகை நட்டை போட்டுக்கணும், பட்டு புடவை கட்டிக்கணும், பல கோடி போட்டு வீடு கட்டணும், கார் வாங்கணும், சொகுசா போகணும். சொகுசு எல்லாமே எதுக்குங்க? உடம்புக்கும் மனசுக்கும் தான். அதனாலதான் திருமணம் பொருத்தம் சந்திரனை வச்சு பார்க்கணும். சரி, லக்கணம். அடுத்தது லக்னத்துக்கு போகணும்ல. லக்னங்கிறது அவங்களுடைய முழுக்க முழுக்க ராசிங்கிறது மாறிட்டே இருக்கிறது. லக்னங்கிறது அவங்களுடைய குணம், தோற்றம், அவங்களுடைய அந்த ஆளுமை திறனை சொல்லக்கூடியது லக்னம். அந்த உயிர், அந்த உயிர் என்னவாக இந்த உடலில் பிறந்து எந்த கர்மாவை அனுபவிக்க பிறந்தது அப்படின்னு சொல்லக்கூடியது லக்கணம். இருபத்தி நாலு மணி நேரத்துல லக்னம் வந்து ரெண்டு மணி நேரம். ஒரு லக்னம் ஒரு ராசிக்கு ஒரு லக்னம் ரெண்டு மணி நேரம் இருக்கும். அந்த ரெண்டு மணி நேரத்துல ஒன்பது நட்சத்திரம் இருக்கும். அந்த ஒன்பது நட்சத்திரத்துல ஒவ்வொரு பாதம் இருக்கும். சாரி, மூணு நட்சத்திரம் இருக்கும். மூணு நட்சத்திரத்துல அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்பது பாதம். மாத்தி சொல்லிட்டேன், ஒன்பது நட்சத்திரம். மூணு நட்சத்திரத்துல ஒன்பது பாதமாக வேலை செய்யும். அப்ப அந்த ஒன்பது பாதத்துல எந்த இடத்துல பாயிண்ட் நிக்குது லக்னம், அதுதான் நம்மளுடைய பிறப்பு.
அஸ்வினி ஒண்ணுல நிற்குதா, அஸ்வினி ரெண்டுல நிற்குதா, அஸ்வினி மூணுல நிற்குதா, அஸ்வினி நாலுல நிற்குதா? அது நான் அந்த நூத்தி எட்டு பாதம் உங்களுக்கு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ இருந்தால் நீங்க இன்னொரு முறை போய் பாருங்க, இன்னும் நல்லா புரியும். சரி, அப்ப லக்னம் இவங்களுடைய ராசிக்கு பார்த்தாச்சு, உடம்பு மனசு ஒத்து போயிருக்கு, ஓகே. ஆனா இவங்களுடைய குணம், இவங்களுடைய தன்மை, இவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத லக்னம் தீர்மானிக்கும். அதே மாதிரி இன்னொன்னு சொல்லிக்கிறேன், ராசி ஓகே ஆறு எட்டு பன்னெண்டா வரக்கூடாது. சரி, ஒன்று ஏழாவே இருக்குப்பா. ஒன்று அஞ்சு ஏழு ஒன்பது பத்து பதினொன்னா வந்தால் மூணு பதினொன்னா வந்தால் பண்ணலாம். ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒன்பது பத்து பதினொன்னா வந்தால் பண்ணலாம், திருமணம் பண்ணலாம். ரெண்டா இருந்தாலும் பண்ணலாம். ஒன்று ரெண்டும் நம்ம எடுத்துக்கலாம், நாலும் எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் தான் ஒன்று அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று. ரெண்டாவது ப்ரிஃபரன்ஸ் வந்து ரெண்டு நாலு ரெண்டு நாலு ஆறு ஆறு வேண்டாம், ஆறு எட்டு வேண்டாம், ரெண்டு நாலு ஆறு பத்து. இது ரெண்டாவது ப்ரிஃபரன்ஸாக எடுத்துக்கலாம். இது புறம் சார்ந்தது, இது அகம் சார்ந்தது. இது மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது, இது பொருளாதாரத்தை கொடுக்கும். ரெண்டு நாலு பத்துனா அவங்க எப்ப பார்த்தாலும் ரெண்டு பேரும் சம்பாரிச்சுட்டே இருப்பாங்க, அவங்களால எந்த சந்தோஷத்தையும் அனுபவிக்க முடியாது. இதோ ஒன்று அஞ்சு ஏழு ஒன்பது பண்ணா எப்பவுமே அவங்க ஹாப்பியா இருப்பாங்க. அந்த ரெண்டு பேத்துக்கும் அந்த அண்டர்ஸ்டாண்டிங் நல்லா இருக்கும். சரி, ஒன்று அஞ்சு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டோம். மேச ராசி நம்ம எடுத்துக்கலாம். மேச ராசி அதிபதி யாருங்க? ரிஷப ராசி ஓகே, ரிஷப சாரி சிம்ம ராசி எடுத்துக்கிட்டோம். இது ஒண்ணுக்கு ஒண்ணுக்கு இது அஞ்சு தானேங்க. அடுத்து ஒன்பது குரு இது வந்துருவாரா? ரைட். சரி, மேஷத்துக்கு சிம்மம் பொறுத்து பொருத்தலாமா? ஒன்று அஞ்சு தாங்க, தாராளமாக பொருத்தலாம். மேஷத்துக்கு சிம்மம் தாராளமாக பொருத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இங்க என்ன நட்சத்திரம் இருக்குது? அஸ்வினி, பரணி, கிருத்திகை. நான் என்ன சொல்லியிருக்கேன்? மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரமா இருந்தா சிம்ம ராசி மக நட்சத்திரத்தை பொருத்தக்கூடாது. பரணி நட்சத்திரமா இருந்தா பூர்ண நட்சத்திரத்தை பொருத்தக்கூடாது. கிருத்திகை இருந்தா உத்தரத்தை பொருத்தக்கூடாது. ஒண்ணு அஞ்சு தானே, பொருத்தலாம்ல. அப்ப அந்தந்த நட்சத்திரங்கள் வரும்போது பொருத்தக்கூடாது. மேஷத்துல கிருத்திகையில ஒரு கிரகம் இருக்கு, சிம்மத்துல சுக்கிரன்லாம் இருக்கு. பண்ணலாமா? தாராளமா பண்ணலாம். ஆனா இங்க செவ்வாய், இங்க சூரியன், ராசி அதிபதிகள். இப்பதான் பாருங்க, ராசி அதிபதிகள் ராசி ஒண்ணு அஞ்சு தான். அவங்களுக்குள்ள கிருத்திகை சுக்கிரன், சூரியன் சுக்கிரன் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கும். இந்த ராசி அதிபதிகள் அப்பப்ப பதிவு பண்ணலாம். ராசி அதிபதிகள் செவ்வாய் சூரியன் பகையா?
செவ்வாய் சூரியன் நட்பா பகையா? பகை. அப்ப இந்த அப்பப்ப இந்த இதுதான் ராசி அதிபதிகள். அப்ப இந்த நம்ம இடத்துல ஜென்மம் தான் ஒண்ணு அஞ்சு தான் சூப்பரா சேர்த்தலாம் தான். அடுத்தது ஏழை விட்டுட்டோம், சரி ஏழு ஒண்ணு அஞ்சு தான் சேர்த்தலாம், சூப்பரா சேர்த்தலாம்னு சொல்லிட்டோம். ஆனா என்ன வாய்ப்புங்க, செவ்வாய் சூரியன் பகை. அதனால அவங்க கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் இவங்க வீட்டுக்கும் அவங்க வீட்டுக்கும் மூஞ்சில முடிச்சா கூட ஆகாதுன்னு எத்தனையோ குடும்பங்கள் வாழ்ந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி பிரச்சனைகள். ஓகேங்களா? சரி, அடுத்தது ஏழு, மேசராசிக்கு ஏழாம் இடம். என்ன நட்சத்திரம் இருக்கு? சித்திரை நட்சத்திரம் அங்க இருக்கு. சித்திரை, சுவாதி, விசாகம், இந்த மூணு நட்சத்திரம் அங்க இருக்கு. ஏழு தானே, சூப்பரா பண்ணலாம். செவ்வாய் சுக்கிரன் இந்த காம்பினேஷன் எந்த பிரச்சனையும் இல்லை, ரொம்ப அந்யோன்யமா இருப்பாங்க. மேஷ வீடு செவ்வாயாக இருந்து ரிஷப வீடு சாரி துலாம் வீடு சுக்கிரனாகவோ அல்லது ரிஷபம் விருட்சமாக இருந்தாலும் ஒண்ணு ஏழு அவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், எந்த வித பிரச்சனையும் இல்லை. சித்திரை நட்சத்திரம் இருக்கா? இங்க கிருத்திகை நட்சத்திரத்துக்கும் சித்திரை நட்சத்திரத்துக்கும் சேர்க்கக்கூடாது. ஏன்னா நட்சத்திர அதிபதிகள் பகை. செவ்வாய் சூரியன், ராகு சேர்க்கலாம். அஸ்வினிக்கு ராகு சுவாதி சேர்க்கலாம், அஸ்வினிக்கு குரு சேர்க்கலாம், பரணிக்கு ராகு சேர்க்கலாம், பரணிக்கு குரு சேர்க்கலாம். இங்குமே சுக்கிரன் குரு, சுக்கிரன் குரு யாருங்க? அங்கேயும் அங்க அசுர குரு தேவகுரு, இங்கேயும் அந்த இடத்துல பிரச்சனைகள் இல்லை. அப்போ ஒண்ணு ஏழாக இருந்தாலும் இந்த நட்சத்திரங்கள் என்னதான் அவங்களுக்கு அந்த குருவுடைய நட்சத்திரம் ஆல்ரெடி குருவுடைய நட்சத்திரம் என்னங்க? வதைத்தாரை. எல்லாரும் ராசி ஒண்ணு ஏழா வருது, சூப்பரா பண்ணிடலாம்னு பண்ணிடுவாங்க. நட்சத்திரம் பொறுத்து நல்லா இருக்குப்பா, ஆனா வதத்தாரையே போச்சு. அடுத்தது ராசி அதிபதிகளுடைய பொருத்தம் நட்சத்திர அதிபதிகள் இல்லை, அந்த இடத்துல பிரச்சனைகளை கொடுக்கும். அடுத்தது கிருத்திகை சித்திரை வேண்டாம்னு சொல்லியாச்சு. சரி ஒன்பது, சரி இங்க ஒன்பதாம் இடமா இருப்பா. இது ப இது ஒன்பது தானே, அஞ்சு ஏழு பார்த்துட்டோம். அடுத்தது ஒன்பதாம் இடமா இருக்கு. இது வேணா ஒரு நாள் நம்ம முழுசா இந்த நட்சத்திரத்துக்கு எந்தெந்த நட்சத்திரங்களை நம்ம இணைக்கலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், நம்ம போட்டாலே வந்துருது. இருந்தாலும் இது இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியா எடுத்துக்கலாம். அடுத்து ஒன்பது, ஒன்பதாம் இடத்துல என்ன நட்சத்திரம் இருக்கு? மூலம், பூராடம், உத்திராடம். இங்க என்ன வருங்க? கேதுக்கு கேது நட்சத்திரம் இணைக்கக்கூடாது, சுக்கிரனுக்கு சுக்கிரன் நட்சத்திரம் இணைக்கக்கூடாது, சூரியனுக்கு சூரிய நட்சத்திரம் இணைக்கக்கூடாது. ஒண்ணு ஒன்பது தானே ராசி, ஒண்ணு ஒன்பது சூப்பரா இருக்கும். குரு செவ்வாய் தான் பகையில தான், ஆனா இந்த நட்சத்திரம் பொருத்தக்கூடாது.
கேதுக்கு பூராட நட்சத்திரத்தையோ அல்லது கேது உத்திராட நட்சத்திரத்தையோ தாராளமாக சேர்த்தலாம். அதுவும் அந்த சூரியனும் கேதும் சேரும்போது அந்த கிரகண தோஷத்தை கொடுக்கும். அந்த சூரியனும் கேதும் சேரும்போது உங்க குழந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துக்கு பாதிப்பை கொடுக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடம் ஆணுக்காக இருந்தாலும் பெண்ணுக்காக இருந்தாலும் அது கர்ப்பஸ்தானம் பெண்களுக்கு. அப்ப அங்க கேதுவுடைய நட்சத்திரம், கேது அணுக்களுடைய எண்ணிக்கை. சூரியன் என்பது அந்த மலர்தல், அதாவது அந்த அணு வந்து உற்பத்தி பண்றது சூரியன். அப்ப அந்த கேது சூரியனுடைய நட்சத்திரம் சேரும்போது அந்த குழந்தை பாக்கியம் சொல்லக்கூடிய ஒரு தன்மையை நமக்கு கொடுக்கும். இதெல்லாம் பார்க்கணும். ராசி ஒன்பது அஞ்சு ஒன்பது சூப்பர் மூணு பதினொன்னு பண்ணக்கூடாதா? அடுத்தது ரெண்டு ரிஷபம். ரிஷபத்துல கிருத்திகை கிருத்திகை ஆகாது, சந்திரனுடைய நட்சத்திரம் ஆகாது, சரி செவ்வாய் நட்சத்திரம் ஆகாது, மிருகசீர்ஷம் ஆகாது. என்ன நட்சத்திரம் இருக்கு? கிருத்திகை, மிருகசீர்ஷம், ரோகிணி, அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீர்ஷம். ரோகிணி நட்சத்திரம் சூப்பர். சந்திரன் கேது. இந்த சந்திரன் கேதுவுமே அப்பப்ப குழப்பத்தை கொடுக்கும். அதுக்கும் நமக்கு அடுத்த லக்னம் பார்க்கணும். இந்த பொருத்தங்களை பார்க்கும்போது அந்த நட்சத்திர பொருத்தம் இருக்கான்னு பார்த்து நம்ம சேர்க்கணும். செவ்வாய் சேர்க்கலாமா? சேர்த்துக்கலாம். இங்கேயும் செவ்வாய், இங்கேயும் செவ்வாய். சுக்கிரன் வீட்டுல செவ்வாய், இங்க செவ்வாய் வீட்டுல சுக்கிரன் சேர்த்தலாம். பரணி நட்சத்திரத்துக்கு மிருகசீர்ஷ நட்சத்திரம் சேர்த்தலாம். நாலாவது தாரையா வரும். வேற ஒண்ணு. ரோகிணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரத்துக்கு மூணாவது நட்சத்திரமா வரும், சேர்க்கக்கூடாது. அப்ப இங்க ராசி ரெண்டு பன்னெண்டா இருந்தாலும் அந்த மாதிரி நட்சத்திரங்களை நம்ம எடுக்கணும். அதே மாதிரி தான். சரி நாலு, அடுத்து நாலு, சரி மூணு பார்ப்போமா? ஏன்னா ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு முழுசா பார்ப்போம். இப்போ மூணுல என்ன நட்சத்திரம் இருக்கு? மிருகசீர்ஷம், திருவாதிரை, புனர்பூசம். சூரியனுடைய நட்சத்திரத்துக்கு மிருகசீர்ஷ நட்சத்திரம் சேர்த்தக்கூடாது. கிருத்திகை நட்சத்திரத்துக்கு சூரியன் செவ்வாயை சேர்த்தக்கூடாது. அஸ்வினிக்கு சேர்த்தலாம், அஸ்வினிக்கு திருவாதிரையை சேர்த்தலாம், அஸ்வினிக்கு புனர்பூசத்தை சேர்த்தக்கூடாது. ஏன்னா புனர்பூசம் மூணாவது நட்சத்திரம் மூணாவது வீடா வந்தாலுமே கூட மூணு பதினொன்னா வந்தாலும் அவங்களுக்கு புனர்பூசம் என்பது வதைத்தாரை. அதனால அந்த இதை வந்து நம்ம சேர்க்கக்கூடாது.
நிறைய பேர் உங்கள் நம்பரு, உங்கள் கான்டாக்ட் நம்பர் கேட்குறாங்க.
இதான் நம்பர் போட்டிருக்க பாருங்க, nine three four five double zero double nine three nine.
கால் பண்ணுங்க.
Call பண்ண வேண்டிய number seven five zero two nine triple three zero seven. என்னுடைய அலுவலகம் வந்து ஈரோட்டில் இருக்குது, திருச்செங்கோட்டில், சென்னையில் இருக்குது. சென்னையில் வடபழனியில், உஸ்மாம்பலத்தில் இருக்குது.
நீங்கள் சென்னைனா கான்டாக்ட் பண்ணீங்கன்னா அப்பாயின்மெண்ட் போட்டு பார்த்துக்கலாம். எங்கேனாலும் அப்பாயின்மெண்ட் தான், திருச்செங்கோடாக இருந்தாலும் ஈரோடாக இருந்தாலும். ஏன்னா அப்பப்போ அங்கங்கே ரவுண்ட்ஸ்லேயே இருக்கிறதுனால உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் தாராளமாக நீங்கள் எங்கிட்ட கேட்கலாம். எங்கிட்ட ஜாதகம் தான் பார்க்க நீங்கள் வந்தாகணும் அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா நான் இவ்வளோ தெளிவாக உங்களுக்கு சொல்றது எதுக்குன்னா, பாமர மக்களும் இந்த ஜோதிடம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்துல தெளிவாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஜோதிட ரகசியங்கள் ஒரு சேவையாக அவங்க செஞ்சுட்டு வராங்க. அப்போ அந்த சேவைக்கு நம்மளாம் ஒரு உறுதுணையாக நம்ம செயல்பட்டு இருக்கோம். அப்படிங்கிறப்ப எளிமையான முறையில தெரியாதவங்க கூட இந்த விஷயத்தை படிக்காதவங்க கூட இதை பார்த்தா ஓ இப்படியெல்லாம் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி அவங்க தெரிஞ்சுக்கிட்டு அவங்க தன்னைத்தானே வழி நடத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த எளிமையா சொல்லிட்டு இருக்கேன். நீங்க சந்தேகம் இருந்தால் கேட்கலாம். என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு எடுத்து நான் பதில் சொல்லுவேன். சப்போஸ் நான் முடியல, ஏதாவது பூஜையிலையோ அல்லது ஜாதகமோ பார்த்துட்டு இருந்தா மறுபடியும் உங்களை கூப்பிட்டு பேசுவாங்க. இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணி நீங்க எந்த சந்தேகமா இருந்தாலும் கேட்டுக்கலாம். ரெண்டு நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தான், நீங்க தாராளமாக கேட்டுக்கலாம். அடுத்தது நாலாவது. சரி, நாலாவது ஒரு நாலு ஒன்று நாலு சேர்த்தலாம்னு சொல்லுவாங்க. இதுல புனர்பூச நட்சத்திரம் சேர்த்தலாமா? சேர்த்தக்கூடாது. மேஷத்துக்கு பூச நட்சத்திரம் ஓகே. ஆனா இங்க ராசி அதிபதி யாரு? செவ்வாய். இங்க சந்திரன். இப்ப சந்திரன் வீட்டுல செவ்வாய் நீசமாகிறார். அப்ப இந்த இடத்துல என்ன ஆகும்னா கொஞ்சம் தன்னுடைய பலம் அங்க குறையும். ஒரு பெண்ணுடைய ஜாதகம் மேஷமா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. அஸ்வினி, பரணி, கிருத்திகை. இங்க பூசம், கிருத்திகைக்கு பூசத்தை சேர்த்தக்கூடாது. அஸ்வினிக்கு புனர் பூசத்தை சேர்த்தக்கூடாது. பரணிக்கு என்ன சேர்த்தக்கூடாதுங்க? ஆயில் எதுவும் சேர்த்தக்கூடாது. ஒண்ணு நாளா இருந்தாலும் அந்த நட்சத்திரங்கள் அவங்களுக்கு பகையா, அந்த தாராபலன் வராதனால சேர்த்தக்கூடாது. இப்ப எதெல்லாம் நம்ம ஃபர்ஸ்ட் சேர்த்தலான்றது மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா சேர்த்தக்கூடாதுங்கிறத நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். சரிங்களா? அதுதான் நான் முதல்ல ஒண்ணு மூணு அஞ்சு ஏழு முதல்ல வேண்டாம் அப்படின்னு. அடுத்து அஞ்சு பார்த்தாச்சு. அடுத்து ஆறு சுத்தமா வேண்டாம். ஆறுல என்ன நட்சத்திரம் இருந்தாலும் வேண்டாம். ஏன்னா ராசி ஆறு எட்டா வந்துட்டாங்க. இங்க வந்து இங்க என்ன நட்சத்திரம் இருக்கு? உத்திரம் இருக்கு. உத்திரம், ஹஸ்தம், சித்திரை. இங்க என்ன பண்ணும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லுவேன். இங்க செவ்வாயுடைய வீடு, இங்க புதனுடைய வீடு தான். ஆனா சூ உத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம். இங்க முதல்ல ஆறு எட்டுனாலே என்னங்க? ஆறு எட்டுனாலே என்ன? ஆயிரம் சதவீத வலி. இவங்களால அவங்க அதை இன்னும் சொல்ற மாதிரி இப்படி போட்டு புழிஞ்சு எடுத்துற மாதிரி இருக்கும். ஆறு எட்டுனா சண்டை, வழக்கு, கோர்ட்டு, கேஸு, பிரச்சனை. எப்ப பார்த்தாலும் இவங்க போய் சண்டை இருப்பாங்க. வாயை திறந்தா சண்டை விடும். பரணி நட்சத்திரம் உத்திரம் சேர்க்கலாம். ஆனா இங்க ஆறா வந்துருக்கு.
அடுத்தது அஸ்தம். அஸ்தம் சேர்க்கலாம், ஆனா ஆறாவது நட்சத்திரம். பரணிக்கு அஸ்தம் எத்தனாவது நட்சத்திரங்க? பரணிக்கு புசம், ஆயிலம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம் பன்னெண்டாவது நட்சத்திரமா வரும். சுக்கிரன், சூரியன், சந்திரன். சந்திரன் என்னங்க? விபத்து தாரை. இப்ப மனம் அந்த இடத்துல ஒட்டாது. அப்ப அங்க சண்டை வருமா வராதா? கண்டிப்பா சண்டை வரும். அப்ப ஆறாம் இடம் சொல்லக்கூடிய அந்த பிரச்சனைகளை கொடுக்கும் இல்லையா? கடன், நோய், வழக்கு கண்டிப்பா இதை கொடுத்தேதான் தீரும். தெரியல ரெண்டு பேத்துக்கு ஏதாவது ஒரு உடம்புல மாத்தி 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 அவங்களால சேர முடியும். இப்ப அந்த அந்யோன்ய வாழ்க்கை அப்படிங்கிறது அங்க இருக்காது. சரிங்களா? அதனாலதான் ஆறு எட்டு வேண்டாம்னு சொன்னேன். அடுத்தது எட்டு, ஆறு ஏழு பார்த்தாச்சு. நம்ம அடுத்து என்ன பண்ணோம்னா எட்டு பார்க்கணும். மேஷம், இதுவும் செவ்வாய் இதுவும் செவ்வாய், ரெண்டும் அருவாளை கொடுத்தா யார் முத வெட்டுறதுன்னு இருப்பாங்க. தேவையாது. இதுல என்ன நட்சத்திரம் இருக்கு? என்ன நட்சத்திரம் வந்தாலும் வேண்டாம். விசாகம், அனுஷம், கேட்டை. என்னதான் இந்த குருவுடைய நட்சத்திரம் தான் சுக்கிரனுடைய நட்சத்திரம் சேர்த்தக்கூடாது, குருவுடைய நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம் சேர்த்தலானாலும் கூட இந்த ராசி ஆறு எட்டா வந்துட்டா சேர்த்தக்கூடாது. ஒன்பதுக்கு சொல்லிட்டேன். பத்து, இங்க என்ன நட்சத்திரம் இருக்கு? மகரத்துல உத்திராடம், அதேதான் திருவோணம், அவிட்டம். செவ்வாய்க்கு சூரிய நட்சத்திரம் சேர்த்தக்கூடாது, கிருத்திகைக்கு அவிட்டம் சேர்த்தக்கூடாது, சூரியனுக்கு சூரியனோட நட்சத்திரம் சேர்த்தக்கூடாது. வேணா திருவோணத்தை சேர்த்திக்கலாம். எதுக்கு? சூரியனுக்கு. உத்திராடம் இது சூரியன், இது சந்திரன் சேர்ந்துக்கும். அப்ப திருவோணம் மட்டும் சேர்த்தலாம். மேசராசிக்கு பத்தாம் இடமா இருந்தா அஸ்வினிக்கு சேர்த்த முடியுமா? சேர்த்தலாம். திருவோணத்தை சேர்த்தலாம். பரணிக்கு சேர்த்தலாமா? சேர்த்தக்கூடாது. அதான் என்ன வருதுங்க? மூணாவது தரைய விபத்து தரைய வருது, சேர்த்தக்கூடாது. அடுத்தது சூரியனுக்கு செவ்வாய் சேர்த்தவே கூடாது. அப்போ அஸ்வினிக்கு மட்டும் இந்த திருவோண நட்சத்திரத்தை சேர்க்கலாம். பத்தாவது ஆகும். சரி, பதினொன்னு. அடுத்தது பதினொன்னுல என்ன நட்சத்திரம் இருக்கு? அவிட்டம் இருக்கு. இது ஒரு நட்சத்திரத்துக்கு நான் வந்து ஒரு ஹிண்ட்ஸ் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி நீங்க ஒர்க் அவுட் பண்ணணும். இந்த நீங்க ஒன்றும் வேண்டாம், நீங்க கத்துக்கணும் நான் முழுமையா அப்படின்னா நான் சொல்லிட்டு வர விஷயங்களை நீங்க டைரி போட்டு எழுதி வச்சீங்கனாலே நீங்க பாதி ஜோசியர் ஆயிடும்.
இந்த ஒவ்வொரு விஷயம் நீங்க எழுதி எழுதி பார்க்கணும். நான் ஒரு முறை சொல்லிட்டேன் அப்படின்னா நீங்க ஒரு முறை எழுதிட்டு விட்டுறக்கூடாது. ஏன்னா இந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு சொல்றேன். ஸோ எங்கிட்டயே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, அம்மா நான் உங்ககிட்ட நீங்க எடுக்கிற கிளாஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நாங்கள் படிச்சுட்டு இருக்கோம், நாங்கள் இருக்கோம். நீங்க படிச்சா மட்டும் போதாது, எழுதி எழுதி பார்க்கணும், ஒர்க் அவுட் பண்ணிட்டே இருக்கணும். நான் ஒரு ஹிண்ட்ஸ் மட்டும் தான் கொடுத்துருக்கேன். இந்த ஹிண்ட்ஸை வச்சு இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு நீங்க எடுக்கணும். ஃபர்ஸ்ட் அஸ்வினில இது எதுக்கு இது ஆகாதுன்னு எழுதணும். எழுதுனா மட்டும்தான் இங்க மனசுல பதியும். கையில எழுதுனா ம மைண்ட்ல பதியும். அதனாலதான் இந்த எழுத்து அப்படிங்கிறதுக்கு ரொம்ப முக்கியத்துவம். நம்ம அந்த காலத்துல நம்மள எழுதி படிச்சுட்டு இருந்தோம். இன்னைக்கு கம்ப்யூட்டர் தட்டி படிச்சுட்டு இருக்கோம். அதனாலதான் பிள்ளைங்களுக்கு என்ன படிச்சாலும் எக்ஸாம் எழுதுற வரைக்கும் தான். அதுக்கப்புறம் அது என்னவா இல்லைங்க, அனுபவ அறிவா வரமாட்டாங்க. நாங்களாம் ஒரு நட்ச இருபத்தேழு நட்சத்திரம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு புக் எழுதியிருப்பேன். அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, அஸ்வினி மகம் மூலம் அப்படின்னு. அந்த மாதிரி ஒவ்வொன்றையும் நம்ம எழுதி எழுதி பார்க்கும்போது நமக்கு அது நல்ல பதிஞ்சிடும். அப்போ நம்ம நல்ல ஜோசியரா வரணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா ஒர்க் அவுட் பண்ணணும். முப்பது நாள்ல ஜோதிடம் படிச்சிட்டோம் எல்லாம் நமக்கு தெரியும் அப்படின்னு என்ன பண்ணக்கூடாதுங்க, நினைக்க கூடாது. ஏன்னா இன்னைக்கு அந்த ஆன்லைன்லயோ அல்லது கம்ப்யூட்டர்லயோ லேப்டாப்லயோ போன்லயோ வர்றது எல்லாமே நம்மள புத்தியில போய் பதியாது. இன்னைக்கு ஒண்ணுமே இல்லை. நான் எந்த அதாவது ஒரு சப்ஜெக்டுக்கு நான் ஒரு ஹிண்ட்ஸ் எடுத்து எழுதியெல்லாம் வச்சுட்டு உங்கள்கிட்ட நான் படிக்கல. இதெல்லாம் என்னன்னா என்னுடைய அனுபவம். நான் அன்னைக்கு நான் எழுதுறது இன்னைக்கு ஞாபகம் வருது நான் சொல்லிட்டு இருக்கேன், அவ்வளவுதான். அப்ப நீங்க எழுதும் போது மூளையில போய் பதிவாயிக்கும். உங்களுக்கு எப்ப தேவையோ அப்ப அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு அந்த மூளையில இருந்து எடுத்து அந்த விஷயங்களை கொடுக்கும். அப்ப நம்ம டக்குன்னு ஒரு ஜோ ஒரு ஜாதகத்தை பார்த்தா டக்கு டக்கு டக்குன்னு பதில் சொல்லிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் தான். அவங்க என்ன மைனஸ் என்ன மைனஸ் என்ன மைனஸ் பிளஸ் தானா நடக்கும். நான் முதல்ல என்ன சொன்னேன், எது வேண்டாம் அதை எடுத்துட்டாலே தானா நல்லது நடக்கும். என்ன மைனஸ், எதனால தடை, இதை சரி பண்ணா நிவர்த்தி ஆயிடும், அவ்வளவுதான். கல்யாணமா, குழந்தை இல்லையா, வேலையா, கடனா, நோயா, வழக்கா, எல்லாத்துக்குமே ஜாதகத்துல தீர்வு இருக்கு. அந்த டக்குன்னு பார்த்து அதுக்கு உண்டான தீர்வு என்ன, அதை பண்ணிட்டா போயிட்டே இருக்கலாம். அதை விட்டு போட்டு இந்த கிரகம் அங்க பாக்குது, அந்த கிரகம் இங்க பாக்குது, இது குரு பாக்குறதுனால இங்க மாந்தி தோஷம் நிவர்த்தி ஆயிருமா? குரு பாக்குறதுனால என்ன பண்ணணும், ஆஃப் பண்ணி வச்சுக்கணும். அந்த தசாபதி வரும்போது அதை எடுத்து வேலை செய்யணும். அடுத்தது வர சரி, அப்ப பதினொன்னு பதினொன்னு என்ன நட்சத்திரம் இருக்கு? அவிட்டம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி. இது சேர்க்கலாமா? சரி, குருவுடைய நட்சத்திரம் தாங்க, சேர்த்துட்டு போங்க. ஆனா அஸ்வினிக்கு ஆகாது, பரணிக்கு சேர்த்திக்கலாம், வேணா கிருத்திகைக்கும் சேர்த்திக்கலாம், சதயம் அஸ்வினிக்கு சேர்த்திக்கலாம். அவ கிருத்திகைக்கு அவிட்டம் சுத்தமா சேர்த்துக்கூடாது. ஆனா இந்த மேச ராசிக்கு கும்பராசி சரராசிகளுக்கு பதினொன்னாம் இடம் பாதகஸ்தானம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சரத்துக்கு பதினொன்னு, இது பாதகமா போயிடுதா? மூணு பதினொன்று தாங்க, மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்வாங்க. ஆனா இந்த பாதகம் இருக்கிறதுனால என்ன பண்ணணும்னா அப்பப்ப அவங்களுடைய அந்த எண்ண அலைகளை மாத்திடுவோம். அப்ப திருப்தி இருக்காது, ஒரு சந்தோஷம் இருக்காது, மகிழ்ச்சி இருக்காது. வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறதுக்காக வாழ்வாங்களா வந்து அந்த மகிழ்ச்சியான ஒரு திருப்தியான ஒரு நிறைவான ஒரு குடும்ப வாழ்க்கையே இந்த இடத்துல வராது. ஏங்க மூணு பதினொன்று தாங்க, நல்லா தாங்க இருக்கும். ஆனா இந்த ராசிக்கு இந்த ராசி பாதகம், இதுக்கு இது சூப்பர். இது பையன் ராசிப்பா, கும்ப ராசி பையன், மேஷம் பொண்ணு, ஓகே, பையனுக்கு பொண்ணு சூப்பர் தான். ஆனா இந்த பொண்ணுக்கு இந்த பையன் பாதகம். இங்க செவ்வாய் இந்த சனியுடைய வீடு, செவ்வாய் சனி பகை. அதனாலதான் உனக்கு பிடிக்கல உன்ட்டனால வாழ பெண்கள் அட்ஜஸ்ட் பண்ணி எவ்வளவோ போயிடுவாங்க. நான் பெண்ணா இருக்கிறதுனால சொல்லலை, பார்த்த வரைக்கும் நான் சொல்றேன், அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவாங்க. ஆனா அந்த அட்ஜஸ்ட் பண்ணவே முடியல முடியாது அப்படிங்கிறது இந்த கிரக பகை. இப்ப நான் சொல்றது உங்களுக்கு எல்லாத்துக்குமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சவங்க கமெண்ட் போடுங்க, ஓகேம்மா எங்களுக்கு தெளிவா புரிஞ்சுது, இல்லை எங்களுக்கு புரியலை, இந்த இடம் எனக்கு புரியலை அப்படின்னாலும் கமெண்ட்ல போடுங்க. நம்ம கடைசியில உங்களுடைய கேள்விகளுக்கு நான் விளக்கம் கொடுப்பேன். ஓகேவா? என்னென்ன கேள்வின்னு கொஞ்சம் எழுதி வச்சுக்கோங்க, நான் அந்த இடத்துல உங்களுக்கு நான் விளக்கம் கொடுக்குறேன். இப்போ என்னாச்சு, ராசி பொருத்தம் பார்ப்போம். இப்போ ஒரு நட்சத்திரத்துக்கு தான் கொடுத்தேன், ஒரு ராசிக்கு தான் கொடுத்தேன். அதே மாதிரி சிம்மத்துக்கு சனி சேர்க்கக்கூடாது, சூரியன் சனி பகை. அந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் நீங்க எடுத்து ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னா இது நடத்தினா ஒரு நாள் கிளாஸாவே நடத்தலாம், ஒரு நாள் வகுப்பாவே இந்த இதை வந்து நம்ம நடத்தலாம். திருமண பொருத்தம் போட்டு ஒரு நாள் வகுப்பா இதை சொல்லி கொடுத்தா கண்டிப்பா உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப புரியும். நான் சொல்லி கொடுக்கறத விட நீங்களே எழுதி நீங்களே பழகுங்கன்றதுக்காக உங்களை ஒன்று சொல்லி அதுல இருந்து உங்களை எப்படி ஒர்க் பண்றது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க நான் கிளாஸ் மட்டும்தான் எடுக்கிறேன் அப்படின்னு. இது கிளாஸ் எடுக்கிறதுக்காக நான் சொல்றது இல்ல, எல்லாருக்கும் புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது கிளாஸ் எடுக்கிறது. அம்மா நீங்க ஜாதகம் பார்ப்பீங்களா, நீங்க கிளாஸ் மட்டும்தான் எடுப்பீங்களான்னு கேட்குறாங்க. இது கிளாஸ் எடுக்கிறது இல்ல, எப்படிங்கிறத நான் அதாவது தொட்டு காட்டாம நான் வாய் வார்த்தையே சொல்லிட்டே போயிடுறேன். திருமண பொருத்தங்க, ரஜ பொருத்தம், வேதை பொருத்தம், நாடி பொருத்தம், தின பொருத்தம், கண பொருத்தம்னா உங்களுக்கு ஏதாவது புரியுமா, உங்களுக்கு ஏதாவது தெளிவுபடுமா? அதுக்காக எழுதுறேன். நான் தான் என்ன சொன்னேங்க, எழுதும் போது மூளையில பதிவாகும். உங்களை எழுத சொல்றேன். இன்னைக்கு இது ஒரு நாள் திருமண பொருத்தம் திருமண வகுப்புன்னு போட்டா ஒரு நாள் வகுப்புக்கு எவ்வளோங்க காசு? ஒரு கிளாஸ்க்கு மூணாயிரம் ரூபாய், ஒரு கிளாஸ்க்கு மூணாயிரம் ரூபாய். ஆனா இந்த ஜோதிட ரகசியங்கள்ல மட்டும் ஒரு சேவையா எல்லாருக்குமே இது போய் சேரணும். அது என்னுடைய நோக்கமும் அதான். பிரபஞ்சத்துல இறைவனால் கொடுக்கப்பட்டது இந்த ஜோதிட கலை. இது யாருக்கும் எல்லாரும் படிக்கலாம், எல்லாரும் வரலாம். ஆனா சில ஞானம் அப்படிங்கக்கூடிய அந்த இறைவனால் கொடுக்கப்பட்டால்தான். ஏன்னா இறைவனுக்கு நம்ம என்னவா இருக்கோம், இறை தூதர்கள்னு சொல்லுவாங்க ஜோதிடர்கள். அந்த காலத்துல ஜோதிடர்கள்னா அவ்வளோ மரியாதையா இருந்தாங்க. இப்ப ஜோதிடம் அப்படிங்கிற பேர்ல நிறைய தவறுதலான சில வழிகாட்டுறதுனால உண்மையா இருக்கிறவங்களுக்கு கூட அதனுடைய பலன் கிடைக்காம போயிடுது. எல்லாருமே அப்படிதான் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிடறாங்க. சரிங்களா? அப்ப நம்ம அந்த ஜோதிடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அந்த ஜோதிட துறைக்கு நம்ம வந்ததுக்கு அப்புறம் நம்ம எப்படி இருக்கணுங்க, நம்ம ஒரு குருவாக இருக்கணும். அப்ப அந்த குருவா இருக்கும்போது என்ன பண்ணணும், தொட்டு காட்டி சொல்லி கொடுக்கணும். அப்பதான் உங்களுக்கு என்ன பண்ணும், புரியும். அப்ப இந்த ஜோதிடம் நமக்கு இறைவனால் கொடுக்கப்பட்டது. எது இங்கிருந்து எடுக்கப்பட்டதோ அது இங்கேயே கொடுக்கப்பட வேண்டியது. அப்படித்தானே பகவான் கீதையில சொல்லியிருக்காரு. இங்கிருந்து தானே எடுத்தோம், இங்கே கொடுத்துட்டு போயிடுவோம், அவ்வளவுதான். இந்த டைரி உங்களுடைய வாரிசுகளுக்கு உதவும். நீங்க எழுதி வைப்பீங்க, மூணு தலைமுறைக்கு உங்க பேரம்பேத்தி வந்து அதை படிச்சுட்டு அது சொல்லும். ஏன்னா நீங்க தொட்டுட்டீங்கல்ல, அதனுடைய பலன் அங்க கிடைக்கும். சரிங்களா? அப்ப நம்ம வருங்கால சந்ததிகளுக்கு ஏதாவது இந்த ஜோதிட துறையில நம்மளால முடிஞ்ச சில நல்ல தகவல்களை விதைச்சிட்டு போயிடுவோம். இன்னைக்கு விதைக்கிறது நாளைக்கு மரமாகும். யாருக்கு? அடுத்த என்னுடைய பேரம்பேத்திகள் கண்டிப்பா யாரோ ஒருத்தர் மூலியமா சொல்லுவாங்க, இந்த மாதிரி உங்க உங்களுடைய அம்மா அப்பா சொன்னாங்க, உங்களுடைய தாத்தா பாட்டி சொன்னாங்க, இந்த மாதிரி பாட்டி சொன்னாங்க, நீ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணணும்னு யாரோ ஒருத்தர் சொல்லுவாங்க. நான் இன்னைக்கு விதைக்கிறது என்னுடைய ஜென்ரேஷனுக்கு வரும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் இந்த ஜோதிடத்துக்காக கண்டிப்பா உங்களுடைய உழைப்பு கொடுங்க. கண்டிப்பா நீங்களும் நல்லா இருப்பீங்க, உங்களை நம்பி வர்ற மக்களும் நிச்சயமா நல்லா இருப்பாங்க. சரிங்களா? சரி, அடுத்தது லக்கண பொருத்தம் பார்த்துட்டோம், ராசி பொருத்தம் பார்த்துட்டோம். அதே தான் லக்கணத்துக்கும். மேஷ லக்கணம் ராசி பொருத்தம் சூப்பரா இருக்குப்பா. ஒண்ணு ஒன்பது.